பூச்சியை ஏன் கொல்லணும்? ஒரு பூச்சி தேன் தருகிறது, ஒரு பூச்சி பட்டு நூல் தருகிறது. இந்த பூச்சியே இல்லை என்றால் எல்லா செடிகளும் எப்படி பூக்கும், எப்படி காய்க்கும்? ஒரு பூச்சி தேன் எடுக்கும் போது இந்த பூக்களில் உள்ள மகரந்தம் உடம்பில் ஒட்டிக்கொண்டு மற்ற பூக்களில் தேன் சேகரிக்கும் போது அந்த மகரந்தம் இந்த பூவில் ஒட்டும் போது இந்த பூ சூழ் கொண்டு கரு கொண்டு காய்க்கும். இந்த பூச்சிகள் எல்லாம் செத்து விட்டால் பூ பூக்கும், ஆனால் காய்க்காது. அப்போது விளைச்சல் குறையும். இந்த பூச்சிகளை எல்லாம் ரசாயன கொல்லிகளை வைத்து சாகடித்து விட்டு பெரிய பண்ணைகள் எல்லாம் இந்த பூவையும் இந்த பூவையும் வேலைக்கு ஆட்கள் வைத்து ஒன்றுடன் ஒன்று ஒட்டி செயற்கை கருத்தரிப்பு முறை போல. காரணம் வியாபாரம். எலி செத்தால் உங்களுக்கு என்ன? அது தோண்டுகின்ற வலையில் போடுகின்ற ஓட்டையில் பூமிக்கு காற்றை கொடுத்து வளமாக்குகிறது. நண்டு, நத்தை, மண்புழு இவையெல்லாம் பூமியை வளமாக்குகிறது. அது செத்தால் உங்களுக்கு என்ன? மண் மடலாகிறது, மலட்டுத்தன்மையாகிறது. நம்மாழ்வார் சொல்கிறார். ஆந்தை உணவுச் சங்கிலி. பூச்சியை ஏன் கொல்லணும்? ஆந்தை எலியை பிடித்து தின்னும், பூச்சியை பிடித்து தின்னும், பாம்பை பிடித்து தின்னும், கழுகு பாம்பை பிடித்து தின்னும். இந்த உணவுச் சங்கிலியை வெட்டிவிட்டால் உலகமே அழிவை நோக்கி செல்லும் என்கிறார் நம்மாழ்வார் அவர்கள். பூமி வெப்பமடைகிறது என்கிறார் ஐயா. இனி பருவமழை ஒன்றே கிடையாது. ஏன் கிடையாது? புயல் மழை அல்லது பெருமழை இதுதான் இனி நடக்கும். எப்போது புயல் மழை வரும், எப்போது பெருமழை வரும் என்று யாருக்கும் தெரியாது. இன்றைக்கு புயல் மழை வரும் என்று பள்ளிக்கு விடுமுறை விடுவார்கள். புயல் மழை வராது. இன்றைக்கு புயல் மழை வராது என்று பள்ளியை திறப்பார்கள். புயல் மழை பெருஞ்சிடும். டிவி செய்திகளில் பார்ப்பீர்கள், மாணவர்கள் மழையோடு வீட்டிற்கு சென்றார்கள் என்று. ஏன் இயற்கையோடு மோதிவிட்டார்? நன்கு கவனியுங்கள். பூமி என்பவள் உன் தாய் என்பதை புரிந்து கொள்ளுங்க. அது மண்ணல்ல, உன் தாயின் மடி என்பதை புரிந்து கொள்ளுங்க. மலை என்பது மலை அல்ல, அது உன் பூமி தாயின் மார்பென்று உணர்ந்து கொள்ளுங்க. மதம் பிடித்த யானை எப்படி கட்டுக்குள் நிற்காதோ தன்னை வளர்த்த பாகனை ஏறி மிதித்து கொலை செய்யும். அதே போல்தான் பூமி தாய்க்கும் வெறியேற்றி வைத்து விட்டார். எப்படி வெறியேற்றினாள்? பூமியின் மார்பில் நச்சு குண்டுகளை அவள் நெஞ்சில் போட்டார். அவள் மார்பை அறுத்து மணல் கல்குவாரி என்று நொறுக்கி தள்ளினார். அவள் இதயத்தை ஈரக்குலையை அறுத்து ஈத்தேன் மீத்தேன் என்று பிடுங்கினார். நாசம் பண்ணிவிட்டார். உன் தாயின் முகத்தில் பூக்களை கொட்டி வணங்குவதை விட்டுவிட்டு குப்பைகளை பிளாஸ்டிக்குகளை கொட்டி மூடினார். காடுகளை அழித்தார். கரம் என்ற நீண்ட காடுகளை அழித்தார். நொறுக்கி தள்ளினார். அவள் தன்னை தற்காத்துக் கொள்ள திமிடுகிறாள். இது பேரிடராக இந்த மண்ணிலேயே திகழ்கிறது. இதுதான் உண்மை. அவளை எதிர்த்து வாழ முடியாது. அவளோடு இணைந்துதான் வாழணும். உன்னை பெற்றவள் உன் தாய், உலக உயிர்களை பெற்றவள் இந்த இறைமாதா என்பதை மனதில் நிறுத்துங்கள்.